அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கொங்கு நாட்டில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு எம்பெருமான் வேடுபரி நடத்தி அவரது பதிகம் கொண்ட திருத்தலமும் முருகப்பெருமானால் வழிபட பெற்றதும் சுந்தரமூர்த்தி நாயனாரால் பதிகம் பாட பெற்றதுமான அவிநாசி வட்டம் திருப்பூர் மாவட்டம் திருமுருகன்பூண்டி அருள்மிகு திருமுருகநாத சுவாமி ஆலயம் வரலாற்று சிறப்புகள் கொண்டது. தொன்று தொட்டு இன்று வரை மனநலம் குன்றியவர்கள் இங்குள்ள தீர்த்தங்களில் நீராடி நன்னலம் பெற்று வருகின்றனர் என்பது மேலும் சிறப்பு. இவ்வளவு சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட திருமுருகன் பூண்டி அருள்மிகு திருமுருகநாத சுவாமி திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தேர் திருவிழா ஆரம்பமாக உள்ளது. அந்த பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஐந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமையன்று கிராம சாந்தி, ஆறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமையன்று கொடியேற்றம், ஏழு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமையன்று சூரிய சந்திர மண்டல காட்சிகள், எட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமையன்று பூத வாகனம் சிம்ம வாகன காட்சிகள், ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று புஷ்ப விமான காட்சி, பத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமையன்று பஞ்சமூர்த்திகளுடன் அறுபத்து மூன்று நாயன்மார்களுக்கு காட்சியளித்தல், பதினொன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமையன்று அதிகாலை திருமுருகநாதர் திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார். பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமையன்று மாலையில் திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. பதினான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமையன்று பரிவேட்டை சிம்மவாகன காட்சிகள் மற்றும் தெப்பத் திருவிழாவும் நடைபெற உள்ளது. பதினைந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமையன்று ஸ்ரீ சுந்தரர் வேடுபரி திருவிழா நடைபெற உள்ளது. பதினாறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம தாண்டவ தரிசன காட்சியும் நடைபெறுகிறது. பதினேழு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமையன்று மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் மயில் வான மயில் வாகன காட்சியுடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தேர் திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இதில் நாமும் கலந்து கொள்வோம். அருள்மிகு முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.